மனிதனின் குளியல். மனிதனின் குளியல் அப்படின்னா எத்தனை மணிக்கு குளிக்கணும், ஏன் மனுஷன் குளிக்கணும்னு சொல்லிட்டு நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். மனிதனின் குளியல் அப்படின்றது சூரியன் உதயத்திற்கு முன்புதான் மனிதனின் குளியல் அப்படின்றது ஒண்ணு தொடங்கணும். அதாவது என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேன் எடுத்துக்கலாம். நைட் ஃபுல்லா தூங்குறதுனால ஃபேன் எப்பயும் ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா நம்ம வீட்ல எல்லாம். அந்த ஃபேன் வந்து இப்போ கொஞ்ச நேரம் சூடாயிடுச்சுன்னா அம்மா என்ன செய்வாங்க, வந்து ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு ரொம்ப சூடாயிடுச்சுன்னு சொல்லிட்டு போவாங்க. அதே போல நீங்க தூங்கியிருந்தாலும் அட்டானமஸ் நர்வஸ் சிஸ்டம்னு ஒண்ணு இருக்கு, சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்னு ஒண்ணு இருக்கு. இந்த அட்டானமிக் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்றது தானே இயங்கக்கூடிய செயலி. அதாவது ஹார்ட், லங்ஸ், லிவர் இதுல எல்லாம் வந்து தானே அது வந்து இயங்கிட்டு இருக்கும். சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்னு ஒண்ணு இருக்கு, அதாவது தன்னால் இயங்க, அதாவது நம்ம இப்போ ஒரு பொருள் எடுக்கணும்னா இந்த கை கொண்டு போகணும், எடுக்கணும். இதுதான் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டமோட ஒர்க். ஸோ இது வந்து நமக்கு ரெகுலரா நடந்துட்டே இருக்குது. நீங்க தூங்கினாலும் உங்களோட சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் மட்டும்தான் வேலை செய்யாம இருக்குமோ தவிர அட்டானமிக் நர்வஸ் சிஸ்டம் வேலை செய்துட்டு தான் இருக்கும். ஹார்ட், லிவரு, ஆர்கன்ஸ்ல இருக்கிற பிளட் சப்ளைஸ், அதோட ஃபங்க்ஷனிங் எல்லாம் ஓடிட்டே தான் இருக்கும். அப்போ ஓடும் போது என்ன ஆகும்னா நம்ம பாடி ஆட்டோமேட்டிக்கா டெம்பரேச்சர் ஆகத்தான் செய்யும். இந்த டெம்பரேச்சர் ஆகும்போது அதை குளிர்விக்கிற முறை தான் வந்து காலை குளியல் அப்படின்னு சொல்றது. நீங்க டெய்லியும் பண்ணக்கூடிய முதல் எக்ஸசைஸே காலையில எந்திரிச்சு சூரியன் உதயத்துக்கு முன்னாடி குளிக்கிறது தான் நீங்க பண்ண வேண்டிய முதல் குளியல் அப்படின்னு சொல்றது. இது மாதிரி குளிக்கிறப்ப நிறைய நோய்கள் வராம பாதுகாக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம சித்தர்கள் சொல்றாங்க. அது அவங்க எப்படி குளிச்சிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஆற்று நீர்களிலும் ஒவ்வொரு தன்மை இருக்கு. தாமிரபரணி, காவேரி, அது மாதிரி சமுத்திரம் எல்லாத்துலயும் ஒவ்வொரு தன்மை இருக்குதுன்னு சொல்றாங்க. அதே போல எண்ணெய் குளியல் அப்படின்னு சொல்றாங்க. எண்ணெய் தேய்த்துட்டு குளிக்கிறது, வாரம் இருமுறை குளிக்கிறது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப நல்லது. எண்ணெய் தேய்ச்சி எப்படி குளிக்கணும் அப்படின்னா, லேடிஸா இருக்காங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் எண்ணெய் வச்சு குளிக்கணும்ன்றது குறிப்புல இருக்கு. அதாவது எப்படின்னா, நல்லெண்ணெய் வந்து உச்சியில தேய்ச்சிட்டு நல்லா மசாஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா குளிக்கலாம். வெள்ளிக்கிழமையும் அதே போல குளிக்கலாம். குளிச்சுட்டு சாம்பிராண்டி புகையோ இல்லை வந்து பச்சை கற்பூரமோ அதை வந்து நல்லா காய வச்சோம் அப்படின்னா அந்த முடி வந்து நல்லா அடர்த்தியாகவும் நீளமாகவும் நல்ல ஒரு குளிர்ந்த தன்மையில இருக்கிறதுக்கு கரெக்டான டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஜென்ஸா இருக்காங்க அப்படின்னா புதன்கிழமையும் சனிக்கிழமையும் நல்லெண்ணெய் வச்சு குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களோட அந்த டெம்பரேச்சரை ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஸோ இதே போல வந்து வாரம் இருமுறை வந்து எண்ணெய் வச்சு குளிக்கணும். அதே போல நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லா நாளும் தலைக்கு குளிக்கிறது தான் வந்து கடமையான குளியல் அப்படின்னு சொல்றது. எப்பயுமே வந்து தலைக்கு தான் குளிக்கணும். ஆனா நாளடைவுல பழக்கப்பட்டதுனால பாதி பேர் மேலுக்கும் பாதி பேர் தலைக்கும் இப்படி குளிச்சுட்டு இருக்காங்க. ஆனா எப்பயும் தலை குளிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி குளிக்க முடியாத சூழ்நிலை இருந்தா கூட உச்சி நனையாம குளிக்கவே கூடாது. உச்சி நனைச்சிட்டு தான் குளிக்கணும். அந்த குளியல் தான் வந்து சிறப்பான குளியல். மனிதனுக்கு எவ்வளவோ நோய் வராம அது தடுக்குதுன்னு நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் சொல்றாங்க. ஸோ அதை வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணணும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.